அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26/5/2024 ஞாயிற்றுக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் செய்யும் ஒரு செயல் எல்லோருக்கும் நன்மையை தருவதோடு உங்கள் புகழையும் உயர்த்தும். நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான ஒரு வேலையை செய்யாத காரணத்தால் நீங்கள் செய்யும் ஒரு காரியம் முழுமை அடையாத நாளாக காட்டுகிறது. என்ன தேவை? உங்களது கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயர் உண்டு. செய்ய வேண்டிய ஒரு நற்காரியத்தை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்தார் என்ற பெயர் கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்த வேலை சரியான வேலைதான், ஆனால் செய்த நேரம் சரியில்லாத நேரம். எனவே செய்த வேலையின் பெருமை இன்று பேசப்பட மாட்டாது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்ன செய்தாலும் நற்பெயர் இன்று கிடைப்பது அரிது. நீங்கள் நல்லதே செய்தாலும் மற்றவர் கண்களுக்கு அது கெட்டதாக இன்று படும். எச்சரிக்கை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது எண்ணம் உங்கள் எண்ணத்தில் உதயமாகி ஏனோ அதை தவிர்க்க முடியாமல் நீங்கள் செயல்பட்டு நல்லதோர் வெற்றியை காண்பீர்கள். இன்று உங்களுக்கு உதயமாகும் ஒரு புதிய எண்ணம் உங்களுக்கு பொலிவினை கொடுக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்முகம் காட்டி எல்லோரிடமும் நீங்கள் பழக வேண்டும். ஏனென்றால் வீண் எரிச்சல், வீண் விரிசல் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே எல்லோரிடமும் சற்று இன்முகமாக பழகுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முற்றிலும் புதிய இடத்திற்கு சென்று உங்களது ஒரு வேலை நல்லபடியாக முடிவதற்காக சில செயல்பாடுகளை செய்கின்றீர்கள். முன்பின் தெரியாதவர் கூட இன்று உங்களுக்கு உதவிடுவார். அத்தகைய நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு ஆசையினால் அல்லது சபலத்தினால் சற்றே கஷ்டமும் நஷ்டமும் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. நீங்கள் எதை செய்தாலும் அதில் இன்று உங்களுக்கு வெற்றி. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு செயலை இன்று செய்ய இருக்கின்றீர்கள். அந்த செயலால் உங்கள் புகழ் கூடும் என்று நீங்கள் எதிர்பார்த்து செய்வீர்கள். ஆனால் புகழ் கிடைக்காது, பழி வந்து சேரும். சற்று கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்லதோர் செயலை செய்து எல்லோருக்கும் நன்மை நடக்கும் வகையில் அந்த செயல் இருந்து நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த நாள் நீங்கள் கௌரவிக்கப்படும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாள். விரும்பிய புகழை அடையும் நாள். பல நாட்களாக காத்திருந்து இன்றைய தினம் சரியான தருணம் பார்த்து உங்கள் திறமையை காட்ட அந்த திறமை ஏற்றுக்கொள்ளப்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல நடிகன் அருமையாக முகபாவம் காட்டுவான். அப்படி காட்டுகின்ற நேரத்தில் மின்சாரம் இல்லாமல் போனால் எப்படி ரசிப்பது? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி நீங்கள் விரும்பியதை கொடுக்கும் நாள் இந்த நாள். முயற்சி பலிதம் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை விரும்பி நீங்கள் ஒரு செயல் செய்கின்றீர்களோ அது கிடைக்காது, வேறொன்று கிடைக்கும். அந்த வேறொன்று நீங்கள் விரும்பாததாக இருக்கும். எச்சரிக்கை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டியதை பேசும் விதத்தில் பேசி நீங்கள் நினைத்த வெற்றியை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டிய கடைசி நேரத்தில் தேவையற்ற உங்களது ஒரு பேச்சால் வெற்றி கை நழுவலாம் அல்லது குறைவாக வரலாம். இந்த இரண்டில் ஒன்று இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள் இந்த நாள். உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டை பெரிதாக கருதி நீங்கள் ஒரு செயல் செய்ய பாராட்டு கிடைக்கவில்லை. மாறாக இப்படியெல்லாம் செய்யலாமா என்று குற்றம் குறை கூறுகின்றார்கள் உங்கள் மீது, உங்கள் செயல்கள் மீதும். சற்று எச்சரிக்கை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று அதிகமான செலவீனங்கள், தேவையற்ற செலவீனங்கள், தகுதியற்ற செலவீனங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு என்று காட்டுகிறது. அப்படி என்றால் ஒரு மங்கள காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உச்சகட்ட லாபம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். சாதாரணமாக நினைத்து மிக சாதாரணமாக செய்த ஒரு வேலை அபிரிதமான லாபத்தை பெற்றுத் தருகிறது. இந்த நாள் லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு என்று காட்டுகிறது. உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு இன்று நடப்பது சற்று கஷ்டம். கூடுதல் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.